அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லாஹ், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா, வபஅத். அன்புக்கினிய எனதருமை சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, இளைஞர்களே, உங்கள் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. அன்பானவர்களே, ஒரு குயிக் அவசரமான ஒரு வீடியோ. எதை பற்றி என்றால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையில வியாபாரத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஊக்குவிக்கின்றான். வியாபாரத்தை செய்து நாம பொருளீட்டல் செய்யலாம் அப்படிங்கிறத அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பதிவு செய்கின்றார். அந்த வியாபாரம் எப்படி இருக்க வேண்டும் என்றால் ஹலாலான முறையில இருக்கணும். ஹராமான முறையில பொருளீட்டல் செய்யக்கூடாது. ஹலாலான முறை என்பது அது சரியான வியாபாரம் கிடையாது. அப்ப ஹராமான முறையில ஒருவர் பொருளீட்டல் செய்தால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்கிறார்கள், அவருடைய எந்த துஆவும் ஏற்றுக்கொள்ளப்படாது, அவருடைய எந்த நன்மையான காரியத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்றுக்கொள்ள மாட்டான், அவருடைய தான தர்மத்தை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான், அவருடைய துஆவை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்றுக்கொள்ள மாட்டான். அவர் கஷ்டத்துல இருக்கும் பொழுது, அவர் கடினமான சூழல்களை சந்திக்கும் போது கையேந்தி துஆ கேட்பார். அவர் சாப்பிட்டது ஹராமான சாப்பாடா இருக்கும், அவர் குடித்தது ஹராமான பானமாக இருக்கும், அவர் உடுத்திருக்கக்கூடிய ஆடை ஹராமான காசுல வாங்கின ஆடையாக இருக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய துஆவை அங்கீகரிக்க மாட்டான். அப்போ சுப்ஹானல்லாஹ், ஹராமான முறையில வாழ்வது, ஹராமான முறையில பொருளீட்டல் செய்வதுங்கிறது இஸ்லாத்துல தடுக்கப்பட்டது, வன்மையாக கண்டிக்கப்பட்டது. நாளை மறுமை நாள்ல நம்மை நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு அம்சம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை பாதுகாக்க வேண்டும். அன்பானவர்களே, ஹலாலான முறையில பொருளீட்டல் அப்படிங்கிறது ஒரு முஸ்லிமுடைய பண்பு. அது சஹாபாக்கள் காலம் தொடங்கி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கிய சஹாபிகள், சஹாபாக்கள், பிறகு வந்த இமாம்கள், பிறகு வந்த நல்லடியார்கள் அனைவருமே முஸ்லிம்கள் என்ற அடையாளத்தை எப்படி பெற்றுக்கொண்டார்கள்? இவர்கள் நல்லவர்கள், நேர்மையானவர்கள், பொய் சொல்ல மாட்டார்கள், வியாபாரத்தில் தூய்மையாக இருப்பார்கள். இது அவங்களுடைய அடையாளமாக இருந்ததை நாம் பார்க்க முடிகின்றது. பண்பானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாக்க வேண்டும். இன்றைய சூழல் எப்படி இருக்கின்றது என்றால், பெரும்பான்மையான மக்கள், அல்லாஹ் பாதுகாத்த சிலரை தவிர பெரும்பான்மையான மக்களுடைய நிலைப்பாடு எப்படியாவது சம்பாதித்து விட வேண்டும், நமக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த நேர காலத்தை பயன்படுத்தி, நமக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஆயுள் காலத்தை பயன்படுத்தி நாம எப்படியாவது சம்பாதித்து விட வேண்டும். அது ஹராமாக இருந்தாலும் சரி, எப்படியா இருந்தாலும் சரி, ஹராமை பத்தி எந்த கேரும் கிடையாது.
ஒருவரை ஏமாத்தி பொருளீட்டல் செய்வது மிகப்பெரிய ஹராம். வட்டியை உண்பது மிகப்பெரிய ஹராம். ஹராமாக தடுக்கப்பட்ட விஷயங்களை செய்து அந்த தொழில்களை செய்து நாம பணம் சம்பாதிப்பது மிகப்பெரிய ஹராம். இது வந்து தெளிவானது. நாம சாப்பிடக்கூடிய சாப்பாடு, நம்மளுடைய பிள்ளைகள் சாப்பிடக்கூடிய சாப்பாடு ஹலாலன் தொய்யிபா, தூய்மையானதாக இருக்க வேண்டும். அதற்கு ஆப்போசிட்டாக இருக்கக்கூடிய ஹராமாக இருந்து விடக்கூடாது. இன்றைய நிலை என்ன? அதை பற்றியெல்லாம் எந்த கவலையும் கிடையாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய தண்டனையை பற்றி எந்த பயமும் இல்லை. இன்மையிலும் மறுமையிலும் நாம் தண்டிக்கப்படுவோமே என்பதை பற்றி எந்த பயமும் இல்லை. இப்போதைக்கு நாம சம்பாதிக்கணும். யாரை ஏமாற்றி சம்பாதித்தாலும் பிரச்சனை இல்லை, எந்த பொய்யை சொல்லி சம்பாதித்தாலும் பிரச்சனை இல்லை, வாக்கு கொடுத்து மாறினாலும் சம்ப அது அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லை. அப்படிதான் இன்னைக்கு இருக்குது. அதிலும் குறிப்பா சுப்ஹானல்லாஹ், உம்ரா பிசினஸ் பண்ணக்கூடியவர்கள், உம்ரா ஏஜென்சி வைத்து டிராவல்ஸ் வச்சு பண்ணக்கூடியவங்க எவ்வளவு பேணுதலாக இருக்க வேண்டும். இன்றைக்கு சில ஏஜென்சியோடைய நிலையை நம்ம பார்க்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய எந்த பயமும் இல்லை, அவங்களுடைய தொழில எந்த ஒரு இஹ்லாசும் இல்லை. அல்லாஹ்வுக்காக செய்ய வேண்டிய ஹித்மத் அது. அல்லாஹுடைய அடிமைகளுக்கு, அல்லாஹுடைய விருந்தாளிகள் அவர்கள். ஹரமுக்கு விசிட் பண்ணக்கூடியவங்க, உம்ராவுக்காகவும் ஹஜ்ஜுக்காக வரக்கூடிய இந்த ஹாஜிகள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அடிமைகள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய விருந்தாளிகள் அவர்கள். எந்த அளவுக்குன்னா அவங்க இஹ்ராமோட தல்பியா செய்த நிலையில அவங்க மரணிச்சாங்கன்னு சொன்னா நாளை மறுமையில அப்படியே இஹ்ராமோடு தல்பியாவோடு லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் அப்படிங்கிற அந்த தல்பியாவோட எந்திரிப்பாங்க. அன்பானவர்களை, இப்படிப்பட்டவர்களை ஏமாற்றுகிறார்கள். எவ்வளவு பெரிய மோசடி இது. அவங்க கிட்ட பணம் பெற்றுட்டு இந்த பணம் கொடுத்தவர்கள் எப்படின்னா கம்மியான காசு கேட்கறாங்க, ஐம்பதாயிரம் ஐம்பத்தஞ்சாயிரம். ரீசெண்டா நம்ம பார்த்தோம், ஒரு ஏஜென்சி கோடி கணக்குல ஏமாற்றி இருக்கிறாங்க ஹாஜிகள்கிட்ட. சுத்தமா எந்த பயமும் இல்லை. செய்தது யாரு? முஸ்லிம். எப்படி இருக்கணும் ஒரு முஸ்லிம்? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மன் கஷனா ஃபலைஸ மின்னா. யார் ஏமாற்றுகிறாரோ அவர் நம்மை சார்ந்தவர் கிடையாது. அதை பற்றிலாம் எந்த கவலையும் இல்லை. ஏமாற்றி நம்ப வைத்து அவங்களுடைய காசை பறித்து பிறகு என்ன, எனக்கு டிக்கெட் கிடைக்கல, எனக்கு அது கிடைக்கல, இது கிடைக்கல, இந்த பிரச்சனை அந்த பிரச்சனைன்னு சொல்லிட்டு இப்போதைக்கு நாங்க பணம் தர முடியாது, கொஞ்ச நாள் கழிச்சு தான் தர முடியும், நாங்க நஷ்டம் அடைந்துட்டோம், இப்படியான பொய்யையும் புரட்டையும் சொல்லிடுறாங்க.
சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாக்க வேண்டும். எவ்வளவு பெரிய மோசடி இது. இந்த நிலையில மரணம் வந்துச்சுன்னா என்ன செய்வாங்க? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்க மாட்டான்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்களா? நாளை மறுமை நாள்ல ஆதமுடைய கால்கள் அசையாது, ஆதமுடைய பிள்ளைகளுடைய கால்கள் அசையாது. அவன் எப்படி சம்பாதித்தான், சம்பாதித்த காசை எப்படி செலவழித்தான் என்கின்ற இந்த விளக்கத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்பான். அதை கொடுக்காதவரை, அந்த அதை பற்றி தெளிவாக சொல்லாதவரை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த கால்களை அசைய விட மாட்டான். அந்த அளவுக்கு மிக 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 மோசமான சூழலை அவர்கள் சந்திப்பார்கள் நாளை மறுமையில. இதை பற்றியெல்லாம் அவங்களுக்கு எந்த கவலையும் இல்லை. அப்பாவிகளுடைய பைசா அது. இந்த உம்ராக்கு வர வேண்டும் என்று சிறுக சேர்த்த பைசா அது, சிறுக சேர்த்த காசு அது. அதை பற்றி எந்த கவலையும் இல்லை. ஏழைகளுடைய பணத்தை நாம கொள்ளடிக்கிறோமே, கஷ்டப்பட்டு நமக்கு அந்த அந்த என்ன உம்ராக்கு வர வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு, இஹ்லாசோடு, அதற்கான ப்ரிப்பரேஷனோடு இருக்கக்கூடிய மக்களுடைய அந்த பணத்தை நம்ம கொள்ளடிக்கிறோமே அப்படிங்கக்கூடிய எந்த எண்ணமும் கிடையாது. அதே மாதிரி உம்ரா ஏஜென்சியில பொய், ஏகப்பட்ட பொய். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாக்க வேண்டும். இருக்கிறத சொல்லி கே அதாவது இப்படித்தான் இருக்குது, இதுதான் சூழல் அப்படின்னு சொல்லி பிசினஸை செய்யணும்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. பிசினஸ்ல ஒரு வெளிப்படைத்தன்மை இருக்கணும். பிசினஸ் செய்யக்கூடியவங்களும் சரி, கன்சியூமரும் சரி, அதாவது அந்த பிசினஸ் பிசினஸை பலனடையக்கூடியவரும் சரி, ரெண்டு பேருமே ஏமாற்றப்படக்கூடாது, ரெண்டு பேருமே பாதிக்கப்படக்கூடாது. இருக்கிறது இருக்கிறதாக சொல்ல வேண்டும். இன்னைக்கு அப்படியே இருக்குது. இருநூறு மீட்டர்ல உங்களுக்கு ஹரம், ஹரம் மிக அரு மிக அருகாமையில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மலைக்கு மேல போட்டுறாங்க. அங்கிருந்து பெரியவங்களாம் எப்படி வருவாங்க, எப்படி இறங்குவாங்க, எப்படி ஏறுவாங்க? அப்ப அவங்க என்ன சொல்லணும்? மலைக்கு மேலதான் எங்களோடது இருக்குது, ஏறுறது இறங்குறது கஷ்டம்தான், இருந்தாலும் நீங்க சமாளிச்சு வாங்க அப்படி சொல்லணும். எங்க கிட்ட ஹைஜீன் இப்படிதான் இருக்கும், நீங்க தான் சமாளிச்சுக்கணும் அப்படி சொல்லணும். எங்களுடைய சாப்பாடு இப்படிதான் இருக்கும், நீங்க சமாளிச்சுக்கணும் அப்படிதான் சொல்லணும். ஆனா எப்படி சொல்றாங்க? அப்படியே மாற்று, எல்லாமே பெர்ஃபெக்டா இருக்கும். அப்ப இப்படி பொய் சொல்லி இப்படி சீட் பண்ணி சம்பாதிக்கணுமா? அப்படியான சம்பாத்தியம் எப்படி வந்து ஹலாலாக ஆகும்? இந்த உம்ரா ஏஜென்சி பண்ணக்கூடியவங்க அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு பயந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக இந்த பிசினஸ்ங்கிறது அல்லாஹுடைய விருந்தாளிகளோடு நீங்க செய்யக்கூடிய பிசினஸ் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிச்சயமா கேள்வி கேட்பான். சில உம்ரா ஏஜென்சியில எப்படின்னு சொன்னா அந்த மக்களுக்கு எந்த கைடுமே சரியாக இல்லை. உம்ரான்னா அந்த உம்ரால என்ன செய்யணும், என்ன இபாதத்துகள் செய்யணும், எப்படி தவாஃப் செய்யணும், என்ன ஓதணும், ஹரம்ல இருக்கக்கூடிய நாட்களை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கக்கூடிய எந்த நினைவூட்டல்களும் கொடுக்கப்படுறது இல்லை.
சிலர் நினைவூட்டுகள் கொடுக்கப்படுறாங்க, கொடுப்பாங்க. இந்த ஏஜென்சியில போனா நினைச்சு வர்றாங்க, அவங்கள கண்டுக்கிறதே கிடையாது, வந்த மக்களை கண்டுக்கிறதே கிடையாது. இப்ப இதெல்லாம் என்ன, எவ்வளவு பெரிய அநியாயம், எவ்வளவு பெரிய துரோகம் அப்படிங்கிறத அந்த மக்கள் புரிஞ்சுக்கணும். இந்த உம்ரா ஏஜென்சி செய்யக்கூடியவங்க புரிஞ்சுக்கணும். ஆயிரக்கணக்கில் பணத்தை வாங்குறோம், லட்ச லட்ச லட்சக்கணக்கில் சிலர் பணத்தை வாங்குறாங்க. ஆனா அதற்கான ஒரு ஹக்கை நம்ம கொடுத்தோமா? அந்த மக்களுக்கு அந்த ஹக்கை கொடுத்தோமா? சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை பாதுகாக்க வேண்டும். ஆகவே உம்ரா ஏஜென்சி செய்யக்கூடியவங்களும் சரி, அதே நேரத்துல உம்ரா பண்ண வரவங்களும் சரி, உம்ரா பண்ண வரவங்களுமே எந்த ஏஜென்சி கிட்ட நம்ம கொடுக்குறோம், அவங்களுடைய அவங்களுடைய முன்னாடி அவங்க எப்படி பண்ணியிருக்கிறாங்க அப்படிலாம் அதெல்லாம் பார்க்கணும். அதெல்லாம் நம்மளுடைய கடமை. ரொம்ப காசு கம்மியா இருக்குது, அதனால நம்ம வந்து இவங்ககிட்ட கொடுப்போம்னு சொல்லிட்டு நம்ம முயற்சி எடுத்தோம்னா அதுலயும் நாம என்ன, அதுவும் இந்த மாதிரி தான் போய் சேருது அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை பாதுகாக்கணும். இந்த விஷயத்துல நாம கேர்ஃபுல்லா இருக்கணும். உம்ரா ஏஜென்சி பண்ணக்கூடியவர்களுக்கு மீண்டும் நான் சொல்லக்கூடிய நசிஹாத் என்னதுன்னா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை பயந்து கொள்ளுங்கள் சகோதரர்களே. அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸா நிச்சயமாக இது சம்பந்தமான கேள்வியை கேட்பான். நீங்க மோசடி செய்தது, நீங்கள் ஏமாற்றியது, நான் எல்லா உம்ரா ஏஜென்சியும் சொல்லலை, சிலர் செய்யக்கூடிய இந்த விஷயத்தை தான் நம்ம சொல்ல வரோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு பயந்து கொள்ளுங்க. அதான் இது ஒரு படிப்பினை. மற்றவர்கள் உம்ரா உம்ரா பிசினஸ் செய்யக்கூடிய, உம்ரா சர்வீஸ் பிசினஸ் பண்ணக்கூடிய மற்றவர்களும் இந்த படிப்பினை எடுத்துக்கொள்ள வேண்டும். நாம எந்த விஷயத்திலையும் இவர்கள் மாதிரி ஏமாற்றி விடக்கூடாது என்கின்ற எண்ணம் நமக்கு இருக்க வேண்டும் என்ற ஒரு உபதேசத்தை நான் செய்து கொள்கின்றேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உம்ராக்கு வரக்கூடிய மக்களை ராஹத்தான முறையில மன நிம்மதியாக வந்து உம்ரா செய்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய பொருத்தத்தை பெற்ற நிலையில அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுடைய உம்ராவை முடிப்பதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கிருபை செய்ய வேண்டும். எந்த பிரச்சனைகளும் இல்லாம, எந்த ஏமாற்றமும் இல்லாம. ரீசெண்டாக நான் ஒன்று கேள்விப்பட்டேன். எப்படின்னா, அந்த ஏஜென்சி வந்து ரிட்டன் டிக்கெட் போடலை, கூட்டு வந்த மக்களுக்கு ரிட்டன் டிக்கெட் போடலை. இதெல்லாம் எவ்வளோ பெரிய ஏமாற்று, எவ்வளோ பெரிய கொடூரமான செயல். ரிட்டன் டிக்கெட் போடுறது யாருடைய ஜாபு? அவங்க அதுக்கப்புறம் ரோட்ல நிற்கிறாங்க. சுப்ஹானல்லாஹ், இப்படியான சூழல்கள்லாம் ஏற்படுறதை நம்மளால பார்க்க முடியுது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாக்க வேண்டும். நம்ம ஹலாலான தொழிலில் ஈடுபட்டு ஹலாலான பொருளாதாரத்தை ஈடுபட்டு நம்ம பொருளீட்டினால்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அங்கீகரிப்பான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹராமான காரியங்களும் என்னையும் உங்களையும் பாதுகாக்கட்டும். ஜஸாக்கல்லாஹ் ஹைர் வ பாரக்கல்லாஹு ஃபீக்.